முன்பாக உங்களுக்காக எனக்காக
அன்பே, கல்வாரி அன்பே,
ரத்தம் சிந்துவை நம்முடைய பாவத்தை சுமந்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட காட்சி நீங்கள் இருக்கிற இடத்திலே இருந்து உங்களுடைய வலது புறத்திலே பாருங்கள்.
உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
பாவமறியாத அந்த தேவகுமாரன் மனிதனுடைய பாவத்துக்காய் அடிக்கப்பட்டார்.
அன்பே, கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
மனிதர்கள் செய்கிற ஒவ்வொரு பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அதனால் மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட்டாக வேண்டும்.
தாகம் தாகம்
அந்த பரிசுத்தமான ரத்தத்தை சிந்துவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
எனக்காய் ஏங்கினீ.
இந்த பூமியிலே அவதரித்தார்.
தாகம் தாகம்
மனிதனுடைய பாவத்தை தன்மேலே சுமந்தவராய் நியாயமாய் மனிதர்கள் அடிக்கப்பட வேண்டிய இடத்திலே, மனிதர்கள் ரத்தம் சிந்த வேண்டிய இடத்திலே இயேசு கிறிஸ்து மனிதர்களுக்கு பதிலாய் அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார், சிலுவையை சுமந்தார், பாடுபட்டார்.
எனக்காய் ஏங்கி பாவங்கள் சுமந்தி பரிகார பலியானி.
ஏன் இத்தனை பாடுகள்? ஏன் இத்தனை ரத்தம் சிந்துதல்? ஏன் இத்தனை காயங்கள்?
பாவங்கள் சுமந்தி
சகோதரா, சகோதரியே, தாயே, தகப்பனே, உங்களுக்காக எனக்காக இது ஒரு காட்சி அல்ல.
பரிகார பலியானி.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த உண்மை சம்பவம்.
கல்வாரி அன்பே,
நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழிதப்பித்திருந்து அவரவர் தன் தன் வழியிலே போனோம்.
உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
இல்லை. அதனால் தான் ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தேவாதி தேவன் மனிதனாய் இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். அடிக்கப்பட்டார், நொடுக்கப்பட்டார், உடைக்கப்பட்டார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த உண்மை சம்பவம் இன்றைக்கும் மனிதர்கள் பாவம் செய்யும் பொழுது இயேசு வேதனைப்படுகிறார். இன்றைக்கும் அவர் அடிக்கப்படுகிறார். மனுக்குலத்துக்கு இருந்த ஒரே நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அடிக்கப்படுகிற காட்சியை கண்டு சத்துருவாகிய சாத்தான் சந்தோஷப்படுகிறான். மனுக்குலத்தின் எதிரியாகிய சாத்தானுக்கு மனிதர்கள் பாவம் செய்யும் பொழுது சந்தோஷம். அந்த இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுகிற காட்சியை கண்டு சாத்தான் சந்தோஷப்பட்டு அவன் துள்ளுகிறான். மனுக்குலத்துக்கு இருந்த ஒரே நம்பிக்கை இயேசு. எத்தனை அடிகள், எத்தனை காயங்கள்! மனிதர்கள் சிந்தனையினால் செய்கிற பாவத்து நிமித்தமா இயேசுவின் தலையிலே முள்முடி சூட்டப்பட்டவரா? இயேசுவின் தலையிலே முள்முடி சூட்டி அவரை வேதனைப்படுத்தினார்கள், அடித்தார்கள், காயப்படுத்தினார்கள். சகோதரா சகோதரியே, உள்ளம் உடையட்டும். இந்த இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நினைத்து பாருங்கள். மனிதர்கள் தங்கள் கரங்களால் செய்கிற பாவத்துக்கா இயேசுவின் கரத்திலே ஆணிகள். இன்றைக்கும் மனிதர்கள் பாவம் செய்யும் பொழுது இயேசுவின் கரத்திலே இருக்கிற ஆணி அவரை வேதனைப்படுத்துகிறது. மனிதர்கள் தவறான வழியிலே போகிறபடியினாலே இயேசுவின் கால்களிலே ஆணிகள். எத்தனை அடிகள், எத்தனை வேதனைகள்.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே. முடிந்தது.
தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தின போதும் மனிதனுடைய பாவத்துக்காய் மன்றாடின தேவகுமாரன் சாத்தானானவன் மனிதனுக்கு தேவன் கொடுத்த அதிகாரத்தை தன்னுடைய கரத்திலே எடுத்துக்கொண்டு இனி மனிதனை பாவத்திலேயும் சாபத்திலேயும் தரித்திரத்திலேயும் வைத்து விடலாம். இந்த மனுக்குலத்துக்கு இருந்த ஒரே நம்பிக்கை இயேசு ஜீவனை விட்டு விட்டார். இனி இந்த ஜனத்தை நரகத்துக்கு கொண்டு போய் விடலாம். பாவத்திலேயும் சாபத்திலேயும் வெறுமையிலும் வறுமையிலேயும் இந்த ஜனங்களை அமிழ்த்து விடலாம் என்று சாத்தான் சந்தோஷப்பட்டான். இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி மரித்தார்.
ஏன் அவர் மரிக்க வேண்டும்? மனுக்குலத்தின் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அவர் மரித்தாக வேண்டும். அந்த மரணத்தை அவர் விரும்பியே ஏற்றுக்கொண்டார். ஆனால் சாத்தானுடைய சந்தோஷம் நீண்ட நாட்கள் நிலைக்கவில்லை. எப்படியாவது இந்த ஜனங்களை இனி நரகத்திலே தள்ளிவிடலாம் என்று அவன் நினைத்தான். மரணத்தை ஜெயிப்பேன் என்று சொன்ன அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தார். பாருங்க, மரணத்துக்கு பின் அவர் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டார். மீண்டும் அவர் மூன்றாம் நாள் உயிரோடு இயேசு கிறிஸ்து மரித்தார். ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து மரணத்தை ஜெயித்தார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே? மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து கரங்களை தட்டுவோம். சாத்தானை தன்னுடைய மரணத்தினாலே ஜெயித்தவர். கல்வாரி சிலுவை மரணத்தினாலே சாத்தானின் தலையை நசுக்கினவர் இயேசு கிறிஸ்து உயிருள்ளவராய் உயிரோடு கூட எழுந்தார். மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து சாத்தான் கரத்திலே இருந்த அதிகாரத்தை தன்னுடைய கரத்திலே எடுத்தார். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை தன்னுடைய கரத்திலே எடுத்தவராய் தன்னுடைய மரணத்தின் நிமித்தமாய் உயிர்த்தெழுதலின் மூலமாய் சாத்தானை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், பாவத்தை ஜெயித்தார், சாபத்தை ஜெயித்தார். இயேசு கிறிஸ்து உயிருள்ள தேவன்.
எல்லோரும் அவரை பார்த்துக் கொண்டிருக்கையில் அவர் உயிரே எடுத்துக் கொள்ளப்பட்டார்.